வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நிச்சயமாக வாடிக்கையாளர்கள் சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அவர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, சேலத்தில் இருந்து டெல்லி போகிற ட்ரெயினில் எந்த ட்ரெயின் பெஸ்ட்டு ட்ரெயின் அப்படின்னு கேட்டிருந்தார். என்னையை பொறுத்தளவு எந்த ட்ரெயின் பெஸ்ட்டு ட்ரெயின் அப்படிங்கிறத விட முதல்ல சேலத்தில் இருந்து எத்தனை ட்ரெயின் என்னென்னைக்கு எந்த டயத்துக்கு டெல்லி போகுது அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதில் எது பெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். டெல்லியை பொறுத்தளவு ரெண்டு முக்கியமான ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நியூ டெல்லின்னு சொல்லுவாங்க, என்டிஎல்எஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஹிசர் நிஜாமுதீன் நிஜாமுதீன் ஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஸ்டேஷனுக்கும் போகக்கூடிய ரயில்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு எழுநூற்றி எண்பத்தி ஏழு திருநெல்வேலியில இருந்து ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ரா வரைக்கும், அதாவது காஷ்மீர் வரைக்குமே செல்லக்கூடிய ட்ரெயின் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே காலையில் நாலு அஞ்சு மணிக்கு சேலம் சந்திப்பை வந்தடைகிறது. செவ்வாய்க்கிழமை நாலு அஞ்சுக்கு வரக்கூடிய இந்த ட்ரெயினானது ஜோலார்பேட்டை, திருப்பதி, ரேணிகுண்டா வழியாக ஓங்கோல் போய் அங்கிருந்து விஜயவாடா ரூட்டில் இந்த ட்ரெயின் ஒவ்வொரு புதன்கிழமையும் நைட்டு எட்டு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் போய் சேருது. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனோட நின்னுரில் அதையும் தாண்டி இந்த ட்ரெயின் போகிறதுனால அதுக்கு அடுத்து போகிறவங்க இந்த ட்ரெயினை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நேராக திண்டுக்கல் திருச்சி வரைக்கும் வந்துட்டு திருச்சியிலிருந்து டைவர்ட் ஆகி கரூர், ஈரோடு, சேலம் இப்படி வர்றதுனால பெரும்பாலும் இந்த திண்டுக்கல், திருச்சி இந்த ஏரியாவிலிருந்து வர்றவங்க வேறு வழி இல்லைன்னா மட்டும்தான் இந்த ட்ரெயினை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால் சேலத்தில் இருந்து ஈஸியாக இங்கே டிக்கெட் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதுவும் ஒரு வகையில் சிறந்த ரயிலாக பார்க்கப்படுகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி பதினேழு ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி கட்ரா வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். ஆனால் முன்னாடி சொன்ன திருநெல்வேலியிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் அளவிற்கு இந்த ட்ரெயின் ஃபுல்லாக வருமா அப்படின்னு கேட்டால் அதை விட நிச்சயமாக டிமாண்டாக வரும். காரணம் என்ன அப்படின்னா, கேரளாவிலிருந்து வரக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால இதுவும் வாராந்திர ரயிலாகத்தான் இயங்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே காலையில் நாலு அஞ்சு மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எட்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு அதே டயத்துக்கு தான் போய் சேருது. சரி, இந்த ரெண்டு ரயில்களுமே வாராந்திர ரயில்களாக இருக்கிறது. டெல்லியை தாண்டியும் செல்கிறது. ஆனால் தினமும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் ஒன்று இருக்கிறது. அது ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறநூற்றி இருபத்தி அஞ்சு கேரளா எக்ஸ்பிரஸ். தினமுமே நைட்டு பதினொன்று முப்பத்தி அஞ்சுக்கு வரக்கூடிய இந்த ட்ரெயினை ரெண்டாவது நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மூணாவது நாள் மத்தியானம் நண்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் போய் சேர்கிறது. என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த ட்ரெயினில் டிக்கெட் அப்படிங்கிறது தினமும் ஆப்ரேட் ஆனாலும் கூட அதிக அளவில் முன்னாடியே முன்கூட்டியே புக் ஆயிடுறது அப்படிங்கிறத நம்ம கருத்தில் வச்சுக்கணும். ஒருவேளை இதில் கிடைச்சா உண்மையிலேயே நல்ல ட்ரெயின் இதுவாக கூட இருக்கலாம்.
இந்த மூணு ட்ரெயினுமே நியூ டெல்லி வரைக்கும் போகிற ட்ரெயின். ஆனால் அதற்கடுத்து நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறுநூற்றி நாற்பத்தி மூணு சுவர்ண ஜெயந்தி எக்ஸ்பிரஸ், இதுவும் கேரளாவிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு புதன்கிழமையுமே அதிகாலை ஒன்று ஐம்பதுக்கு வரக்கூடிய ட்ரெயின். வெள்ளிக்கிழ புதன்கிழமை வந்துட்டு வியாழக்கிழமை ஈவினிங் ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு நிஜாமுதீன் போய் சேர்ந்துருது. இதே மாதிரி தான் மிலேனியம் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு வரக்கூடிய ட்ரெயின் திங்கட்கிழமை ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு ஈவினிங் டெல்லி போய் சேருது நிஜாமுதீன் வரைக்கும். அப்புறம் மதுரையிலிருந்து கிளம்பி சண்டிகர் வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின் ஒன்று இருக்கிறது. அது திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் ஆப்ரேட் ஆகுது. காலையில் நாலு அஞ்சுக்கு எடுக்கக்கூடிய ட்ரெயின் மறுநாள் நைட்டு ஒன்பது முப்பத்தி அஞ்சுக்கு நியூ டெல்லி வரைக்கும், அதாவது நிஜாமுதீன் வரைக்கும் செல்கிறது. இது இல்லாமல் பெங்களூர் ஹைதராபாத் வழியாக இயங்கக்கூடிய கொங்கு எக்ஸ்பிரஸ், கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய எக்ஸ்பிரஸ் பன்னெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. இந்த ட்ரெயின் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஈவினிங் ஆறு ஐம்பதுக்கு எடுக்கக்கூடிய ட்ரெயின் திங்கக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி செவ்வாய்க்கிழமை மத்தியானம் போகுது. எந்த ட்ரெயின்னு நீங்களே சூஸ்.